ஓம் சாந்தி. एकांत प्रिय बनो, एकता और एकाग्रता को अपनाओ। தனிமை விரும்பியாக ஆகுங்கள், ஒற்றுமையையும் ஒருமுகப்பாட்டையும் கடைபிடியுங்கள். बाप दादा चाहते हैं कि हर बच्चा एक रस श्रेष्ठ स्थिति के आसनदारी, एकांतवासी, अशरीरी, एकता स्थापक, एक नामी, एकानमी का अवतार बने। பாப்தாதா விரும்புகின்றார் தனது ஒவ்வொரு குழந்தையும் ஒரே சீரான மனநிலை என்ற ஆசனத்தில் அமர்ந்தவராக, ஏகாந்தவாசியாக, அசரீரியாக, ஒற்றுமையை படைப்பவராக, ஒருவரது நினைவில் இருப்பவராகவும் சிக்கனத்தின் அவதாரமாகவும் ஆக வேண்டும். एक दो के विचारों को समझ सम्मान दे, एक दो को इशारा दे, लेन देन कर आपस में संगठन की शक्ति का स्वरूप प्रत्यक्ष करें, क्योंकि आपके संगठन के एकता की शक्ति सारे ब्राह्मण परिवार को संगठन में लाने के निमित्त बनेंगी। ஒருவர் மற்றவருடைய சிந்தனைகளை புரிந்து கொண்டு மரியாதை அளித்து, ஒருவர் மற்றவருக்கு சமிக்கைகள் கொடுத்து, கொடுக்கல் வாங்கல் செய்து உங்களுக்குள் குழுவின் சக்தியை பிரத்யட்சமான சுரூபத்தில் வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உங்கள் ஒவ்வொருவருடைய ஒற்றுமையின் சக்தி முழு பிராமண குடும்பத்திலும் ஒற்றுமையை படைப்பதில் கருவியாக அமையும். ஓம் சாந்தி.